பிள்ளையான் ஒரு தேசிய வீரர், உதயகம்மன்பில புகழாரம். தமிழ் மக்களை எம்மிடமிருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் விஜித ஹேரத் திட்டவட்டம். புதிய அரசமைப்பு மூலம் நிரந்தர தீர்வு, நீதி அமைச்சர் உறுதி. பிள்ளையான் விடயத்தில் தீவிர தன்மையை உணர்ந்து அனுர தரப்பு வெளியிட்ட தகவல். ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லை, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் ஒன்றை பெற விரும்பும் பிரித்தானியா. கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தேசிய வீரர் என முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். அண்மையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை அண்மையில் நேரில் சந்தித்து கலந்துரையாடிய உதயகம்மன்பில இன்றைய தினம் நடத்திய ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேசப்பற்றுள்ள ஓர் தேசிய வீரராக பிள்ளையானை போற்ற வேண்டுமெனவும் அவர் கூறியுள்ளார். தற்போது சமூக ஊடகங்களில் செய்தி எழுதும் பல்வேறு இளம் தலைமுறைக்கு பிள்ளையான் யார் என்பது தெரியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தோல்வியின் ஆரம்பமே கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து விலகியமை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினான்கு வயதில் பலவந்தமாக சிறுவர் போராளியாக பிள்ளையான் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டார் எனவும், சிறுவர் போராளிகள் புலிகள் அமைப்பில் இருந்தனர் என்பதை பறைசாற்றக்கூடிய உயிருடன் இருக்கும் ஓர் ஆதாரமாக பிள்ளையானை நோக்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து பிளவடைந்து இராணுவத்தில் இணைந்து யுத்த வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர் எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார். மிக சிறந்த போர் வீரர்களாக பிள்ளையான் மற்றும் கருணாவை அடையாளப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து வந்த புலி போராளிகளுக்கு கிழக்கின் சூழ்நிலைகள் புரியாத காரணத்தினால் அவர்கள் தோல்வியை தழுவியதாகவும் அந்த தோல்விக்கு பிரதானமான ஓர் கருவியாக பிள்ளையான் செயற்பட்டார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிள்ளையான் தொடர்பில் பிழையான தகவல்களை ஊடகங்களில் பரப்புவது ஏற்புடையதல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய தலைமுறையினர் பிள்ளையான் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட பலர் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள் எனவும், புலம்பெயர் நாடுகளில் இன்னமும் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டு வருகிறார்கள் எனவும், பல்வேறு சொத்துக்களை குவித்துள்ளனர் எனவும், சிலர் தன்னார்வ நிறுவனங்களின் பிரதான பதவிகளை வகிக்கிறார்கள் எனவும் பிள்ளையான் கூறியதாகவும் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். தாம் படையினருக்கு வழங்கிய ஒத்துழைப்பு உதாசீனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், புலிகள் தரப்பில் இருந்தவர்களை விட்டுவிட்டு புலிகளுக்கு எதிராக போர் தொடுத்த தம்மை இவ்வாறு நீண்டகாலம் துன்புறுத்துவது குறித்து மிகுந்த கவலை கொள்வதாக பிள்ளையான் கண்ணீர் விட்டு அழுதார் எனவும் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார்.
வடக்கு தமிழ் கட்சியினர் தம்மை விமர்சிப்பதால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. இந்த விமர்சனங்களால் எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க தமிழ் கட்சியினரால் முடியாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றனர். இந்த விமர்சனங்களால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க அவர்களால் முடியாது. ஏனெனில் வடக்கு தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள். இந்த மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என அவர் கூறியுள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படவுள்ளதோடு நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பினூடாக முரண்பாடற்ற நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். இந்த சட்டத்துக்கு எதிராகவே நாங்கள் செயற்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கும் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் புதிய சட்டத்தை இயற்றுவதற்கும் கடந்த அரசுகள் மேற்கொண்ட பணிகள் குறித்து தீவிர கரிசனை கொண்டுள்ளோம். தேசிய பாதுகாப்பை கருத்திற்கொண்டு பாதுகாப்பு தொடர்பான சட்டம் இயற்றப்படும். நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்செகுல ரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வெள்ளிக்கிழமை கூடியது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது அரசின் கொள்கை. ஆகவே இந்த சட்டத்தை ரத்து செய்வது ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை முன்னிலைப்படுத்தும் வகையில் புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை குறித்த குழுவின் முன்னிலையில் வெளிப்படுத்தியுள்ளேன். புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசமைப்பினூடாக நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம். காலம் காலமாக தொடரும் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காகவே வடக்கு கிழக்கு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சிறப்பு ஆணை வழங்கியுள்ளார்கள். பொருளாதார ஸ்திரப்படுத்தலுடன் புதிய அரசமைப்பு உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம் என அவர் மேலும் கூறியுள்ளார். பிள்ளையானின் வழக்கறிஞராக உதயகமன்பிள்ள நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகிறதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்டில் கம்மன்பிள்ள வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தனது வழக்கறிஞராக கம்மன்பிள்ளவை தேர்ந்தெடுத்துள்ளார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பிள்ள கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலைப்பின்னலுக்குள் செயற்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல்பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தற்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகிறது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணிகளை தொடங்குகிறது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை மட்டுமே வழங்கி வருகிறது என அவர் மேலும் கூறியுள்ளார். தங்களுக்கு எதிரான போராட்டங்களை கையாளுவதற்கு அனுர அரசாங்கத்துக்கு பயங்கரவாத தடை சட்டம் தேவையாக உள்ளது என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்பதாக கூறிவந்த இந்த முற்போக்குவாதிகளுக்கு கடந்த கால ஆட்சியாளர்களை காட்டிலும் பயங்கரவாத தடை சட்டம் தேவைப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் எந்தவித வித்தியாசமும் இல்லை எனவும் அவர்கள் தேவைக்கேற்ப சர்வதேசத்துக்கு முன்னால் தங்களது தோற்றப்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள் எனவும் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் பிரித்தானியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது பிரித்தானியாவுடனான ஒப்பந்தம் எளிதாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கருத்துரைத்த பிரித்தானிய வணிக மற்றும் வர்த்தக அமைச்சர் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். வரிகளை விரும்பவில்லை எனவும் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தை பெற விரும்புவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.